Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஓல்டு புக்ல இருக்கிற 8th and 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் படிக்க போறோம். ஓகேவா? குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நியூ புக் 6th இருந்து 12th வரைய வீடியோ ஃபுல்லா கொடுத்தாச்சு. சொல்லும் பொருளுக்கு பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், பார்த்துக்கோங்க. அந்த pdf உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா Price - Rs. 10. இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோமா? பாருங்க. சுடர் ஒளி, ஆனந்தம் மகிழ்ச்சி, பராபரம் மேலான பொருள் அல்லது இறைவன், வினை செயல், காப்பு காவல், நீரவர் அறிவுடையார், கேண்மை நட்பு, பேதையார் அறிவிலார், நவில்தொறும் கற்க கற்க, நயம் இன்பம், நகுதல் சிரித்தல், நட்டல் நட்பு கொள்ளுதல், இடித்தல் கடிந்துரைத்தல், கிழமை உரிமை, முகநக முகம் மலர, அகம் உள்ளம், ஆறு நல்வழி, உய்த்து செலுத்தி, அல்லல் துன்பம், உடுக்கை ஆடை, இடுக்கண் துன்பம், களைவது நீக்குவது, கொட்பின்றி வேறுபாடு இல்லாமல், ஊன்றும் தாங்கும், புனைதல் புகழ்தல், புல் கீழான, குளவி குழந்தை, பிணி நோய், கழறும் பேசும், மயரி மயக்கம், சலவர் வஞ்சகர், மன்னுயிர் நிலைபெற்ற உயிர், குவை குவியல், மாறன் மன்மதன், வள்ளை நெல் குத்தும்போது பெண்களால் பாடப்படும் உலக்கை பாட்டு, அலகு கோழி, ஆழி கடல், வடி அம்பு வடிக்கப்பட்ட அம்பு, விசும்பு வானம், செற்றான் வென்றான், அரவு பாம்பு, பிள்ளை குருகு நாரை குஞ்சு, வள்ளல் ஒரு வகை நீர்க்கொடி, கடா எருமை, வவ்வி கல்வி, சங்கின் பிள்ளை சங்கு குஞ்சுகள், கொடி பவளக்கொடி, கோடு கொம்பு, களி உப்பங்களி, திரை அலை, மேதி எருமை. ஸோ பாருங்க, கடா அப்படின்னாலும் எருமை தான், மேதி அப்படின்னாலும் எருமை தான். ஓகேவா? மேதினி அப்படின்னா உலகம். ஓகே. கள் தேன், புல் அன்னம், சேடி தோழி, ஈரிருவர் நால்வர், ஊசலாடுற்றாள் மனம் தடுமாறினாள், தார் மாலை, செம்மை சேர் புகழ்மிகு, கடிமாலை மணமாலை, சூழ்விதி நல்வினை, காசினி நிலம், நண்ணுதல் அழகிய நெற்றி, வெள்கி நாணி, களிகூர மகிழ்ச்சி பொங்க, வயவேந்து வெற்றி வேந்தன், ஒண்தாரை ஒளிமிக்க மலர் மாலை, மல்லல் வளம், மருகு அரச வீதி, மடநாகு இளைய பசு, மளவிடை இளங்காளை, செம்மாந்து பெருமிதத்துடன், மது தேன், தியங்கி மயங்கி, சம்பு நாவல், மதியம் நிலவு, வாய்மை உண்மை, களையும் நீக்கும், வன்மை வள்ளல் தன்மை, துலங்குதல் விளங்குதல், சேய்மை தொலைவு, தவம் பெரும்பேறு, திடம் உறுதி, மெய்ஞானம் மெய்யறிவு, உபாயம் வழிவகை, நகை புன்னகை, முகை மொட்டு, மேனி உடல், தாது மகரந்தம், போது மலர், பொய்கை குளம், பூகம் கமுகம், திரள் வலிமை, மறவர் வீரர், வழக்கு நன்னெறி, ஆன்ற உயர்ந்த, நயன் நேர்மை, நன்றி உதவி, நகையுள்ளும் விளையாட்டாகவும், பாடறிவார் நெறியுடையார், மாய்வது அழிவது, அரம் வாளை கூர்மையாக்கும் கருவி. நண்பு நட்பு, நயம் இல தீங்கு அல்லது இனிமையற்ற, கடை இழிவு, நகல்வல்லர் சிரித்து மகிழ்பவர், மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகம், திரிந்தற்று திரிந்தது போன்றது, பசியறாது பசித்துயர் நீங்காது, அயர்ந்த களைப்புற்ற, நீடிய தீராத, வான்பெற்ற நதி கங்கை ஆறு, துழாய் அலங்கல் துளசி மாலை, களபம் சந்தனம், புயம் தோல், தைவந்து தொட்டு தடவி, ஊன் தசை, பகழி அம்பு, நாமம் பெயர், இருநிலம் பெரிய உலகம், கைமாறு பயன், மாசற்ற குற்றமற்ற, தேட்டையிட செல்வம் திரட்ட, மீட்சி மேன்மை, மாள நீங்க, மதி அறிவு, அமுத கிரணம் குளிர்ச்சியான ஒளி, உதயம் கதிரவன், மதுரம் இனிமை, நரவம் தேன், கழுவு துகளர் குற்றமற்றவர். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கழுவு துகளர் அப்படின்னா குற்றமற்றவர். சலதி கடல், அழகு இல் அளவில்லாத, புவனம் உலகம், மதலை குழந்தை, பருதிபுரி கதிரவன் வழிபட்ட இடம், வைத்தீஸ்வரன் கோயில். ஓகேவா? அதை தான் பருதிபுரின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதோட நம்மளுக்கு 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சொல்லும் பொருளும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம 9th ஸ்டாண்டர்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். உளவாக்கல் உண்டாக்குதல், நிலை பெறுத்தல் காத்தல், நீக்கல் அழித்தல், நீங்களா இடைவிடாது, அழகிலா அளவற்ற, அன்னவர் அத்தகைய இறைவர், தலைவர் இறைவர், சரண் அடைக்கலம், அகழ்வாரை தோண்டுபவரை, இகழ்வார் இழிவுபடுத்துவோர், தலை சிறந்த பண்பு, பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை, இன்மை வறுமை, ஒராள் தவிர்த்தல், மடவார் அறிவற்றார், சால்பு ஒறுத்தாரை தண்டித்தவரை, ஒன்றாக ஒரு பொருட்டாக, பொதிந்து வைப்பர் மனதுக்குள் வைத்துக் கொள்வர், பொன்றும் துணையும் உலகம் உள்ளவரை, திறனல்ல செய்யத்தகாத, நோனுந்து துன்பத்துக்கு வருந்தி, மிகுதியான் மனச்செருக்கால், மிக்கவை தீமை, தகுதியான் பொறுமையால், துறந்தார் பற்றினை விட்டவர், இறந்தார் வரம்பு கடந்தவர், இன்னா தீய, நோற்கிற்பவர் பொறுப்பவர், நோற்பார் நோன்பு மேற்கொள்பவர், இன்னாச்சொல் தீய சொல், கண்ணோட்டம் இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்பு அழகு, கிளர்வேந்தன் புகழுக்கு உரிய அரசன், வாட்டான் வருந்த மாட்டான், எம்பி என் தம்பி, மடப்பிடி பாஞ்சாலி, களிக்க மகிழ, கோமான் அரசன், நுந்தை நும் தந்தை, அடவி காடு, தடந்தோள் வலிய தோள், மணிநகர் அழகிய நகரம், மருங்கு பக்கம், கோலமுறு அழகு மிக்க, செறிந்து அடர்ந்து. கா காடு. குலவு விளங்கும். ஞாலம் உலகம். பன்னவர் தேவர். ரம்பையர் தேவ மகளிர். ஞானம் அறிவு. புன்மை நெறி பிறழ்ந்த செயல்கள். வீறு வலிமை. சதுரங்க சேனை நால்வகை படை. மதுர மொழி இனிய மொழி. குசலங்கள் பேசி நலன் கேட்டு. வையை நாடவன் பாண்டியன். உய்ய பிழைக்க. இறந்து செப்பினான் பணிந்து வேண்டினான். தென்னவன் குலதெய்வம் சொக்கநாதன் அல்லது சுந்தர பாண்டியன். இன்னல் துன்பம். நல்கினார் அளித்தார். இறைஞ்சி பணிந்து. அளக்கில் கேள்வியார் அளவற்ற நூலறிவினர். சிரம் துலக்கி தலை அசைத்து. மீனவன் மீன்கொடியை உடைய பாண்டியன். விபுதர் புலவர். நோட் பண்ணிக்கோங்க, விபுதர் அப்படின்னா புலவர். தூங்கிய தொங்கிய. பொற்கிளி பொன் முடிப்பு. நம்பி தருமி. புறம்பு வெளியில். பையுள் வருத்தம். பணவன் அந்தணன். கண்டம் கழுத்து. வழுவு பாடல் குற்றமுள்ள பாடல். ஆர் அவை புலவர்கள் நிறைந்த அவை. கிளத்தினேன் சொன்னேன். சீரணி புகழ் வாய்ந்த. வேணி செஞ்சடை. ஓரான் உணரான். அற்குற்ற இருளையொத்த. நாற்றம் நறுமணம். குழல் கூந்தல். அல்கு இரவு. ஏத்தும் வணங்கும். அரவுநீர் சடையார் சிவபெருமான். ஞான பூங்கோதை ஊமையம்மை. வெருவிலான் அச்சமற்ற நக்கீரன். சலம் மன உறுதி. கற்றைவார் சடையான் சிவபெருமான். ஓகேவா? அரவுநீர் சடையான் அப்படின்னாலும் சிவபெருமான் தான், கற்றைவார் சடையான் அப்படின்னாலும் சிவபெருமான் தான். லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் பார்த்தோம், என்ன ஞாபகம் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. உம்பரார் பதி தேவர் தலைவன் இந்திரன். நுதல் விழி நெற்றிக்கண். பொற்பங்கைய தடம் பொற்றாமரை குளம். நாவலன் புலவர். கரந்தான் மறைந்தான். செவிச்செல்வம் கேள்வி செல்வம். தலை முதன்மை. போழ்து பொழுது. ஈயப்படும் அளிக்கப்படும். அவி உணவு தேவர்களுக்கு வேள்வியின் பொழுது கொடுக்கப்படும் உணவு. ஆன்றோர் கல்வி கேள்வி பண்பு ஆகியவற்றில் சிறந்தோர். ஒப்பர் ஒப்பாவர். ஒர்க்கம் தளர்ச்சி.
ஊற்றுக்கோள் ஊன்றுகோல் அற்றே போன்றதே. எனைத்தானும் எவ்வளவு சிறியதாயினும் அனைத்தானும் கேட்ட அளவிற்கு. ஆன்ற நிறைந்த பிழைத்துணர்ந்தும் தவறாக உணர்ந்திருந்தாலும் பேதைமை அறியாமையின் பாற்பட்ட தீய சொற்கள். இழைத்துணர்ந்து நுட்பமாக ஆராய்ந்து ஈண்டிய ஆய்ந்தறிந்த தகையவே தன்மையதே. தோற்கப்படாத துளைக்கப்படாத நுணங்கிய நுட்பமாகிய வணங்கிய பணிவான வாயுணர்வின் மாக்கள் வாய் சுவை மட்டுமே அறிந்தோர். அவியினும் இறந்தாலும் இசைப்பட புகழுடன் கயவர் கீழ்குணமுடையோர். ஓகேவா? ஸோ இதோட நம்மளுக்கு 9th old book முடியலை, இன்னும் இருக்கு. அதை வந்து அப்படியே நெக்ஸ்ட் வீடியோல நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? ஏன்னா ஆல்ரெடி இதுலேயே வந்து 258 வேர்ட்ஸ் வந்துருச்சு இல்லையா? ஸோ இதுக்கு மேலே கொடுத்தோம்னா ரொம்ப உங்களை டம்ப் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது போதும் இந்த வீடியோவுக்கு. மிச்சத்தை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.